சரிம்மா.
ஓ
ஏய் என்னம்மா, என்னடி உனக்கு ஆச்சு?
தண்ணி ஊற்றி போடுமா அதை. புதிய உறவுகள் அனைவரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமா இதயமண்ணா.
போறேன் மதே,
ஏதா தண்ணி ஊற்றி போடு.
போறேன். இப்படிதான் பண்ணாதம்மா.
சொல்ற பேச்ச கேளுப்ல.
நான் பண்ண மாட்டேன்னு சொன்னேனா?
தென்னாட்டு சிங்கம் சகோ தமிழம்மா வணக்கம்.
சொல்ல
யாது முனை சொல்லியிருக்காங்க. எந்திரிச்சு வந்தேன்னா பாரு.
ஏன் ஒழுங்கா உட்காந்தியா?
பேசுறது கண் மூடி பேசுறது முதல்ல முகமே பேசுது.
எந்திரிச்சு உட்காந்துருக்க.
எல்லா ஹார்ட்டு உடன் உறவு என்னது வாய் மட்டுமா பேசுது, கண்ணும் பேசுது, மூக்கும் பேசுது. அப்படியா? மொத்தத்துல முகமே பேசுது, எல்லாம் ஹார்ட்டுடன் தான். அப்படியா? அப்படியா விஜயமா இருக்கு. சரி சரி, ரொம்ப சந்தோஷம், மிக்க நன்றி. கே எஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கோ, வாங்க தம்பி, வணக்கம் வணக்கம். அக்காவோ அக்கோ அக்கோ அக்கோ, யார் தம்பி, யாருமா தம்பி நீங்க? உங்க பேர் சொல்லு சாமி. அக்காவு என்னன்னா யாரு கூப்பிடுவா? ஓகே, முருகன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே சொல்லியிருக்காங்க. கேஎஸ்சி ஹாய் சொல்லியிருக்காங்க. இளவரசன் சகோ அப்படியே ஆட்டோவை எடுத்துக்கிட்டு வாங்க, கோயம்பேட்டில் நான் நிற்கிறேன், எனக்கு பொறி உருண்டை தாங்க. சூப்பர் கேஎஸ்சிமா, அருமைடி தங்கம். கேஎஸ் சகோ இனிய வணக்கம். உங்கள் அன்போடும் உங்கள் அன்போடும் அன்போடும். சரி மாஸ்பாலானா, ரொம்ப சந்தோஷம். நான் கலை விஜய் சகோ வணக்கம். விடைபெறுகிறேன், பாய், குட் நைட். சரி மாஸ்பாலானா, மிக்க நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம். live வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. மாஸ்பாலானா ரொம்ப நன்றி. நாகராஜன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா. சிஎஸ் சகோ தமிழ் அம்மா வணக்கம். யாது முறை சொல்லியிருக்காங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம். யாது முறை அவர்கள் சகோ வணக்கம். சிஎஸ் சகோ இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே ஆர் சிமா முருகன் சகோ மீண்டும் தமிழ் நண்பர் வணக்கம். யாது முன்னே சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ இனிய இரவு வணக்கத்துடன் பாசமலர் குடும்பத்திடன் அன்புடன் அழைக்கிறேன் ரவின்னு சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஎஸ், எப்படி ப்ரோ எப்படி இருக்கீங்க கேட்டிருக்காங்க. விஜயண்ணா என் செல்ல தங்கச்சிமா வணக்கம்மா. வணக்கம்மா. வாங்க கவிதாக்கா வணக்கம் வணக்கம் கவிதாக்கா. வாருங்கள் அக்கா வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்னக்கா சாப்பிட்டீங்க? கோமதி ராஜேந்திரன் சகோதரி தமிழம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. கயல் விஜய் ப்ரோ live ல உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. அருமை சிஎஸ்என்னா. கலை விஜய் இனிய இரவு வணக்கம் முருகன் என்ன சொல்லியிருக்காங்க. ஹாய் அழகி வாருங்கள். அழகன்மா வணக்கம் வணக்கம். அழகன்மா நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். உதயமணி இந்திரா சகோ வணக்கம். சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. முருக முருகன் சகோ இனிய இரவு வணக்கம் ரவின்னு சொல்லியிருக்காங்க. அழகன் சாப்பிட்டீங்களா? கவிதா கணேசன் சகோதரி நலமா அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ் சகோ நான் நலம் சாப்பிட்டே சொல்லியிருக்காங்க முருகன் தான். ராஜாமா உன் தங்கை தான் என் பின்னாடி வந்துச்சு, உன் தங்கை கிட்ட கேட்டு பாருங்க சொன்னேன், அவர்களும் என்னை கூட்டி போன போனாங்க அந்த பொண்ணு கிட்ட. அது உடனே கோவமா என்னை திட்டிடுச்சு. அவன் தங்கைக்கு ஒரு பல்லார்னு அரை சட்டுன்னு. ஐயோ ராஜாமா. Okay okay.
சாரி சொல்ல துடிக்கிற இதயம் சகோ அப்படி யாது முறை சொல்லியிருக்காங்க. கவிதாக்கா இனிய இரவு வணக்கம். செல்லம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் ப்ரோ நம் இரு சகோதரிகள் உங்களை விசாரித்தார்கள் சொல்லியிருக்காங்க. விஜய் என்ன சொல்லியிருக்காங்க. எம்ஐ சகோ தமிழம்மா வணக்கம் யாதும் முறை என்ன சொல்லியிருக்காங்க. கேஎஸ் அண்ணி இல்லை இல்லை அவங்க வந்து பையன்தான், கேஆர்சி வந்து ஜென்ஸு தான், லேடி இல்லை கவிதாக்கா. முத்து தங்கச்சி இனிய இரவு வணக்கம். முருகனே சொல்லியிருக்காங்க. யாதும் முறை அபில் வணக்கம். மீஸ் அலா அறிவுமா ஓகேம்மா அழகன்மா கூப்பிட்டுருக்காங்க. ரவீந்திரன் சகோ இனிய இரவு வணக்கம். கவிதா தங்கையே ஹரணி தங் Harini and Renga பாசமுள்ள குடும்பத்திற்கு வருக வருக என அன்புடன் அழைக்கிறேன். சூப்பர் ரவீனா, அருமை ரவீனா. பாண்டி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கலை விஜய் ப்ரோ உண்மையாகவே நன்றி உங்களுக்கு எல்லாருக்கும் சிஎஸ்ஓ சொல்லியிருக்காங்க. வணக்கம் அக்கா. ஹாய் ரேவதி தங்கம், ஹாய் டி செல்லம். ஃபோட்டோ வந்து உனக்கு வேற ஃபோட்டோஸ் ஏதாவது இருக்கா? ஏன்னா நீயும் நீயும் வந்து உன்னோட ஃபேஸ் நல்லா வெள்ளையா இருக்கு, ட்ரெஸ்ஸும் வெள்ளையா இருக்கு. வேற ஃபோட்டோ ஏதாவது நல்ல ஃபோட்டோஸ் இருக்கா? ரேவதிமா உன்ட்டு கேட்கணும்னு பாலனிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லவே இல்லை. வேற ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அண்ணனுக்கு அனுப்பிச்சு விடு, சரியா ரேவதி? நான் சொல்ல போக இந்த கதை கடந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தமிழ்நாட்டில் நடந்த ஊர் நாகர்கோவில். சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க கிஷோர் அண்ணா. லைக் அண்ட் மிக்க சந்தோஷம் ரேவதிமா. அன்பு உடன்பிறப்பே என் சகோதரர் யாது முறை யாவை கேள்வி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க கவிதா அக்கா. வாங்க நாகராஜ்மா வணக்கம். பாசமுள்ள குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அக்கா. நல்லா நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் தம்பி, நான் சாதம் சாப்பிட்டேன் சாமி. நீ நல்லா இருக்கேன் நாகராஜ்மா? ஆம், நான் சொன்னேன் ஓகே விடுங்க, நான் இனி உன் தங்கை பின்னாடி வரமாட்டேன்னு சொன்னேன். அதற்கு அவன் சொன்னான், நீ நினைத்தாலும் அவளை பார்க்க முடியாது, ஏன்னா நாங்கள் ஊருக்கு போறோம், அவளுக்கு கல்யாணம் பண்ண போறோம். பாவி, ஐயோ ராஜா.